நாளுக்கு நாள் தெருநாய் பிரச்சனை பெரும் பிரச்சனையா பூதாகரமா உருவெடுக்குது. மனுஷங்களை மட்டும் இல்லாம கோழி, ஆடு, மாடுன்னு நாய் எதையுமே விட்டு வைக்கிறது இல்ல. நாய் கடிச்சு உயிரிழக்கிறவங்க எண்ணிக்கை சமீபமா அதிகரிச்சுட்டே போகுது. அந்த லிஸ்ட்ல இப்போ namakkal ல ஒரு கொடூர சம்பவம் நடந்திருக்கு. namakkal இந்திரா காலனியை சேர்ந்த தம்பதி சீனிவாசன், வைத்தீஸ்வரி. இவங்களுக்கு நாலு வயசுல தியாசினின்னு ஒரு பெண் குழந்தை இருக்கு. நேத்து ராத்திரி எட்டு மணிக்கு வீட்டு வாசல்ல குழந்தை விளையாடிட்டு இருந்துச்சு. திடீர்னு குழந்தையோட அலறல் சத்தம் கேட்டு பெத்தவங்க வெளியே ஓடி வந்தாங்க. வந்து பார்த்த பெற்றோருக்கு கடுமையான அதிர்ச்சி சம்பவம் நடந்திருக்கு. ஒரு தெருநாய் குழந்தை தியாசினிய கொடூரமா கொதறிட்டு இருந்துச்சு. சத்தம் போட்டு நாயை விரட்டிட்டு குழந்தைய மீட்டிருக்காங்க. நாய் கடிச்சதுல குழந்தை தியாசினியோட இடது காது துண்டா போயிடுச்சு. அது மட்டும் இல்லாம குழந்தையோட தலை, கை, கால், வயிறு பகுதிகளையும் நாய் கடிச்சு குதறியிருக்கு. சிகிச்சைக்காக உடனடியா குழந்தைய சேலம் தனியார் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி இருக்காங்க. பல முறை கம்ப்ளைண்ட் கொடுத்தும் ராசிபுரம் நகராட்சி சரியா ஆக்ஷன் எடுக்கலன்னு பொதுமக்கள் கடுமையா சாடுறாங்க.
பிள்ளைங்க பா நின்றுக்கிட்டு இருந்த பிள்ளைங்கள நாய் வந்து தெரு நாய் வந்து கடிச்சிருச்சு. காது வந்து துண்டாகி போச்சு. இந்த நாய்க்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த நாய் ஊர் போட்ட நாய் இங்கே வந்து சுற்றிக்கிட்டு இருக்குது. நாய் வந்து நீங்கள் நகராட்சி பார்த்து இது ஒழுங்கு பண்ணுங்க. நாங்களும் துரத்தி துரத்தி பார்க்குறோம். அது வந்து என்ன ஏதுன்னு கண்டுக்க மாட்டேங்கிறாங்க நகராட்சி. நீங்கள் பார்த்து அது ஒழுங்கு பண்ணுங்க.
எத்தனை பேர்த்த கடிச்சிருக்குங்க?
எல்லாம் ஒரு அஞ்சாறு பேர்த்த கடிச்சிருச்சுங்க.
நேற்று ஒரு நாளில் மட்டும் அஞ்சாறு பேர்த்து கடிச்சிருக்குது.
அன்னை ஒரே நாளில் மட்டும் அஞ்சாறு பேர்த்த கடிச்சிருச்சு.
இங்கே ஒரு பத்து நாளாக நாய் தொல்லை அதிகமாக இருக்குது. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கட்னாச்சி மூட்டையில் ஒரு ஏழு ஆடு ஒரு கண்ணுக்குட்டி கடிச்சிருக்குது. கடிச்சிட்டு அடுத்த ரெண்டாம் நாள் இங்கே வந்துக்கிட்டு குழந்தைங்கள நாய்ங்களை ஒரே நாளில் அஞ்சு பேர்த்த கடிச்சிருக்குது. எங்கள் ஏரியாவில் ஒரு சின்ன குழந்தை க கடிச்சு காது துண்டாயிருக்குது. அது சேலம் ஜிஹெச்சில் சிகிச்சை பெற்றிருக்குது. இதுக்கு வந்து நகராட்சி நடவடிக்கை எடுக்குமா இல்லையா, அதை மட்டும் சொல்லுங்கள். சரிங்களா? இல்லை நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் சொல்லுங்கள் நகராட்சிங்க. நானும் எவ்வளோ நாள் தான் இதே சொல்லி நாம் ரிப்போர்ட் கொடுத்தோம்னா அது சிவிரே எடுக்க மாட்டேங்கிறாங்க எந்த ஒரு நடவடிக்கையும். இதுக்கு வந்து நகராட்சி தீர்வு காணணும். இல்லையா நாங்கள் போய் கலெக்டர் ஆஃபீஸில் பெட்டிஷன் கொடுப்போம்.